செக். ஹலோ
ஹலோ மாமா, குரு பேசுறேன் மாமா. கொத்தமங்கலம்.
டேய், நீ அங்கேயா?
இப்ப நானும் உன் பொண்ணும் மதுரைக்கு வந்துட்டு இருக்கோம். எஸ்டிடில பேசுறேன்ல, பில் ஜாஸ்தி, சோ லோக்கல்ல வந்து பேசுறேன். இப்ப டென்ஷன் ஆயிக்கோ.
டேய் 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 அருணாச்சலம், டேய் ரவி, இங்க வாடா. உனக்கு அந்த குருவோட அப்பா அம்மா தெரியல, அவங்க எப்படி இருப்பாங்க தெரியல. அவன போய் அடிச்சு உடைச்சு எடுத்துட்டு வாடா. போ போ, போங்கடா.
என்ன பே?
அவன் அஞ்சலியோட கொத்தமங்கலத்துக்கு கிளம்பிட்டான். மதுரைக்கு வர வழியில எங்க கிடைச்சாலும் போட்டு தள்ளு போ.
நம்ம அஞ்சலி அவன் கூட தானே வர்றா.
போடா.
வாங்கடா.
ஏய், வாங்கடா. அவங்க எங்க போயிருக்காங்க?
கோயிலுக்கு போயிருக்காங்க ஐயா.
ஹலோ கிடைச்சாங்களா?
அண்ணே, நான் ரவி பேசுறேன். எல்லாரும் மேல்மருவத்தூர் கோயில் போயிருக்காங்களாம்.
போங்கடா, போய் இழுத்துட்டு வாங்க, இழுத்துட்டு வாங்கடா. என்னோட விளையாடுறியா? டேய் குரு,
நீ சொன்ன மாதிரி அஞ்சலியை கூட்டி போயிட்டு கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் நாங்க செஞ்சிடறோம். ஆனா அதுக்குள்ள அந்த வீரபாகு அக்காவையும் மாமாவையும் கண்டுபிடிச்சு ஏதாவது செஞ்சிருவானோன்னு தான் பயமா இருக்கு.
நீ கவலையே படாத. அவனுங்க மதுரை எத்தனை ரவுண்ட் அடிச்சாலும் அவங்களை கண்டுபிடிக்கவே முடியாது.
எப்படி?
அவ்வளவு சேஃபான ஒரு இடத்துல வச்சிருக்கேன்.
எங்க?
வீரபாகு வீட்டுல தான்.
பாத்து வாங்க.
என் வீட்டுக்காரர் ஏதாவது கேட்டா நான் சமாளிச்சுக்கிறேன்.
நோ பால்ல கூட சிக்ஸர் அடிக்கிறேன் மாப்ள.
போடா, என் பொண்ணுக்கு போன் பண்ணி சொன்னதே நான் தானே.
உங்க அப்பா அம்மாவை என் மாப்பிள்ள பாத்துட்டா ஆபத்தாயிடுமே.
கவலையே படாதீங்க, எங்க அப்பா அம்மாவோட போட்டோவை கூட அவர் பார்த்தது இல்ல.
மீனாட்சி, உங்க அப்பா இருக்கானே அண்ணாமலா, அவ ஏதோ பெரிய பிஸ்தா பிஸ்தான்னு திரிகிறா. அவனை நம்பினதுக்கு என்ன செருப்பால அடிக்கணும். அந்த குரு பையன்ல அஞ்சலிய கூட்டிட்டு ஓடிட்டான்.
என்னம்மா, ஏதாவது லவ் மேட்டரா?
இவங்க யாரு?
அவங்க தூரத்து சொந்தக்காரங்க, நாகர்கோயில்ல இருந்து வந்திருக்காங்க.
சொந்தக்காரங்களா? இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே.
நான் கூட உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
நீ யாருயா? நீ எதுக்கு என்ன பார்க்கணும்?
என்னங்க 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 கோச்சுக்காதீங்க. அவருக்கு உங்களை பத்தி தெரியாது. அவர் பேச்சு அப்படித்தான். அம்மா, நம்ம அஞ்சலி எங்கங்க?
வருவா, எங்கத்தான் வருவா. ஏன்னா அவனோட அப்பா அம்மாவை இழுத்துட்டு வர சொல்லி ஆள் அனுப்பியிருக்க. கொஞ்ச நேரத்துல நான் இழுத்துட்டு வர மாதிரி இழுத்துட்டு வருவாங்க.
அவன் அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
மேல்மருவத்தூர்ல இருக்காங்களா?
மேல்மருவத்தூர் எங்க இருக்கு?
இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் கட் பண்ணா சுவிட்சர்லாந்துல. அதான்.
அம்மாடி, கொஞ்சம் தயிர் ஊத்துமா?
ஆமா மாய், தயிர் ஊத்து, தயிர் ஊத்து, ஊத்து.
ஊத்துமா, ஏமா, இந்த அப்பளம் எங்கம்மா வாங்குனது? நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. நீங்க ஒண்ணு சாப்பிட்டு பாருங்க.
என் வாயில இருந்து கெட்ட வார்த்தை வரும்.
அங்க நிக்கிறான்டா அவன்.
வாடா.
வா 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 வா. வா.
வா வா. அவசரமா வருது. ஒரு ஸ்மால் இன்டர்வல் பிளாக்.
ஏய், உன்னை வெட்டாம விட மாட்டோம்டா.
வாடா வா.
அதுக்குள்ள காத்து மாதிரி அலைகிறாங்கடா. ஏய், இந்த பாருடா, இந்த பாருடா. அட்டாக்!
நாங்களா?
வேற ஒண்ணும் குப்பத்தால வருவா போகடா. களத்துல இதெல்லாம் சகஜம், நீங்க போங்கடா. ஓடி போயிடலாமா? குவாட்டர் பிரியாணிய கும்மி கும்மி தின்னில, இப்ப போ போடா, போய் வெட்டிக்கடா.
காதல் கிட்டயும் யூத்து கிட்டயும் என்னைக்கும் விளையாடாதுன்னு சொல்லிருக்கல.
ஐயோ, இவ்வளவு நேரம் ஆச்சு, அந்த முட்டா பசங்க இன்னும் போன் பண்ணலையே.
கோமதி, ரெண்டு பிஸ்கட் எடுத்துட்டு வாமா.
சரிங்க.
எங்க டீ சாப்பிடுறீங்களா?
கேட்டானா கேட்டானா உன்ன டீ குடிச்சா குறைய டென்ஷன் அடிக்குது.
ஏங்க அப்ப சினிமா பாக்குறீங்களா?
ஆமா. ஆ, சக்கில படம் ஓடுது, ஃபேமிலியோட போலாம் வா.
நீங்க சூடா இருக்கீங்களே, உங்களை கொஞ்சம் கூல் பண்ணலாமேன்னு.
ஆமா, என்ன இப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்க. ஏடி உங்க குடும்பமா ஃபுல்லா அரலூசுங்களா?
பாவம், ஏங்க மீனாட்சியை திட்டுறீங்க?
வை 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 வை, உன்னை கொண்டு போட்டுருவா சும்மாடா.
டேய் குரு,
பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டியே.
டேய் சிரிக்காத சிரிக்காத, ரொம்ப சிரிக்காத, அப்புறமா அழுவ. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க அப்பா அம்மாவை போட்டுடுவாங்கடா. அவங்க பணத்தை பார்த்து அழுவுறதுக்கு ரெடி ஆயிரு.
என்னங்க போனை கொஞ்சம் தரீங்களா?
உனக்கு எதுக்கு என் போன்?
இல்ல, உங்க அப்பா அம்மாவை பலி கொடுத்துறாதுன்னு நானா அவங்க கிட்ட சொல்றேன்.
ஓ ஐயோ, உட்காருயா, ஓரமா உட்காரு போ. வந்ததுல இருந்து பிஸ்கட் மண்ணாங்கட்டி.
ஹலோ மாமா,
உனக்கு உன் அப்பா அம்மா தேவைன்னா அஞ்சு நிமிஷத்துல, அஞ்சே நிமிஷத்துல அஞ்சலி எங்க இருக்கணும். வர்றியா இல்ல அப்பா அம்மாவை பலி கொடுக்கறியா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க காலேஜ்ல அஞ்சலிக்கும் எனக்கும் கல்யாணம். டென்ஷன் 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 ஆகாம புத்திசாலித்தனமா எதை யோசிச்சு எங்க கல்யாணத்தை நிறுத்தப்பாரு.
என்ன மிஸ்டர் வீரபாகு, கல்யாணம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க, இங்க ஒருத்தரையுமே காணா.
எப்படி இருப்பாங்க சார்? நாலு நட்சத்திரம் பார்த்து நடத்துற கல்யாணம் அது. சின்ன பொண்ண ஆசை காட்டி கடத்திட்டு வந்துட்டாங்க சார்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஏ ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, ஏ கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாம்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா?
நீங்க எப்படி வேணா போங்கடா, எனக்கு என்ன? இங்கதான் கல்யாணம் அந்த ஜலாக்கி போன் பண்ணா.
அப்படியா? உனக்கு தெரியுமா மச்சான்?
தெரியாது.
இது கல்யாண மண்டபம் இல்ல சார், this is college.
ஆமா,
ஒடியாரவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நாங்க என்ன அவங்கள மாதிரி போலீஸா?
ஏய் விளையாடாதடா. அஞ்சலிங்கிற பொண்ணை குருங்கிற பையன் கடத்திட்டு வந்து இங்க கல்யாணம் பண்ண போறதா கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
அஞ்சலியா? அது இந்த மாட்டுத்தாவணி ரவுடி பைய கேடி பைய வீரபாகு பொண்ணாச்சே.
அவனேதான்.
சுல்லா, அந்த வீரபாகு யாருன்னு உனக்கு தெரியுமாடா?
அந்த ரவுடி பைய கேடி பையல நான் எதுக்கு சார் தெரிஞ்சுக்கணும்?
டேய், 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 அந்த வீரபாகு நான் தாண்டா.
சும்மா விளையாடாங்க சார். ஆளை பார்த்தா பப்புன் மாதிரி இருக்கீங்க, நீங்க ரவுடியா? கையில அறுபது ரூபாய் காணா.
டேய், நான் தாண்டா வீரபாகு.
அட சும்மா இருங்க சார்.
ஐயோ, நான் தான் ரவுடிங்கிறத நானே சொல்லி தெரிய வேண்டியிருக்கேன். நான் தாண்டா.
சத்தியமா நீங்க தான் ரவுடியா?
எங்கடா எங்கடா அந்த குருவா கூப்பிடுறா?
கூப்பிடுறேன். என்ன பாக்குறீங்க? நீங்க குரு அரெஸ்ட் பண்ண வந்தீங்க, நாங்க உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டோம். எதுக்கு டென்ஷன் ஆகுற?
என்ன சார் பாத்துட்டு இருக்கீங்க?
ஏய் மரியாதையை சொல்றா, இவர் பொண்ணு எங்கடா?
குரு கூட இருக்கா, உன் பொண்ணு கூட இருக்கா.
குருங்கடா. டேய் டேய் டேய், டென்ஷன் டென்ஷன் ஓவர் டென்ஷன் ஆகாதடா.
இப்படி நீ போலீஸ் கூட வருவேன்னு தெரிஞ்சுதான் குரு இடத்த மாத்திட்டான். கல்யாணம் இங்க இல்ல.
இங்க இல்லன்னா வேற எங்க எங்க?
Cool cool. நீ அச்சதை போடாம குரு தாலி கட்ட மாட்டான். இங்கே இரு, உனக்கு போன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பைக் இருக்கிறவங்க என் பின்னாடி வாங்க.
டேய் டேய் டேய், சார் சார் சார், ஏதாவது ஆக்ஷன் எடுத்து கல்யாணத்தை நிறுத்துங்க சார். இந்தாங்க.
கொடுங்க.
நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளுங்களை அலர்ட் பண்ணுங்க. சிட்டில இருக்கிற டெம்பிள்ஸ், கல்யாண மண்டபம், ரிஜிஸ்டர் ஆபீஸ் எல்லா இடத்துலயும் செக் பண்ணுங்க. வீரபாகுவோட பொண்ணு எங்க இருந்தாலும் கண்டுபிடிங்க.
டேய், போலீஸ் நமக்கு முன்னாடியே கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு போயிட்டாங்கன்னா?
அவ்வளவு சீக்கிரமா அவங்க கல்யாணம் நடக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியாதா?
அவ்வளவு சீக்கிரட்டா இடம் எதுடா?
வீரபாகு வீடுதான்.
இந்த ஊரை என்ன பார்த்து எழுந்து நிற்கும். என்ன எப்படி உட்கார வச்சுட்டான்? அவனை சும்மா விடக்கூடாது.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க வீரபாகு.
எப்படி எப்படி சார் கவலைப்படாம இருக்க முடியும்? அவன் தூக்கிட்டு போறது என் பொண்ணு மட்டும் இல்ல, என் கௌரவா கௌரவா. போன் இருக்காவது போன் இருக்காவது டேய் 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 போன் இருக்காவதுடா.
ஹலோ, குடுக்குற மச்சான்.
ஏய் போன அந்த ஆள் கிட்ட கொடு.
ஹலோ
மாம்ஸ், நான் தான் குரு பேசுறேன்.
டேய் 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 டேய், இந்த வீரபாகு யானடா, மதம் முடிச்ச யானை, என்கிட்ட மோதாத.
ஏய், நான் காதலுக்காக உயிரை கொடுக்கவும் ரெடி, உயிரை எடுக்கவும் ரெடி.
<laughs> இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் அங்க வரும்டா, உனக்கு லாடம் கட்ட.
உன் வருங்கால மாப்பிள்ளனா போலீஸ் எனக்கு வந்து லாடா கட்டினா உனக்கு தானே மாமா அசிங்கம். இன்னும் பத்து நிமிஷத்துல கல்யாணம், சோ நீ சீக்கிரம் வந்துரு.
டேய் வர்றேன்டா வர்ற, எங்க கல்யாணம்னு சொல்லு.
சொன்னா ஷாக் ஆயிடுவா மாமா.
நான் ஹை பவர் டிரான்ஸ்ஃபார்மர் தான், ஷாக்கு கொடுத்து தான் பழக்கம், வாங்கி இல்ல. நீ ஆம்பளையா இருந்தா சொல்லு.
உன் வீட்டுல தான்.
என்னாச்சு வீரபாகு?
என் வீட்ல? எங்க?
உன் வீட்டுல தான். ரொம்ப டென்ஷன் ஆகாத, சீக்கிரம் வா. நீ வர வரைக்கும் அஞ்சலி கழுத்துல நான் தாலி கட்ட மாட்டேன்.
சார் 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 சார், அவன் கல்யாணத்தை என் வீட்டுல வச்சிருக்க.
உங்க வீட்லயா?
ஆமா. இல்ல இல்ல இல்ல, என் வீட்டுல இல்ல. மானம் போகுது சார். இன்னும் பத்து நிமிஷத்துல கல்யாணமா? எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். வாங்க சார்.
நில்லுங்க. போலீஸ் இங்க இருந்து நகர்ந்தா நாங்க எங்க கைய கட் பண்ணிப்போம்.
டேய் டேய் டேய், இது என் பொண்ணு வாழ்க்கைடா. ஒன்னாயிரம் ரூபாய் பிளேடா கையில வச்சுக்கிட்டு ஏன்டா உயிர் எடுக்கிறாங்க? சும்மா மிரட்டானுங்க. நீங்க வாங்க சார்.
இரியா.
காதலர்களை கல்லறை காமிச்சிட்டு மெடல் குத்திக்கலாம்னு ஆசைப்படாதீங்க சார். ப்ளீஸ் அவங்கள வாழ விடுங்க.
அவங்க கிடக்குறாங்க, நீங்க வாங்க.
நீங்க போங்க சார்.
என்ன சொல்றீங்க சார்?
இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ ஆயிடுச்சு. ஸ்டூடெண்ட்ஸுங்களோட பவரை பத்தி உங்களுக்கு தெரியாது. வெறி பிடிச்சவங்க. நாளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா எங்க டிபார்ட்மெண்ட்ல நான் தலைகுனிய வேண்டியதா போயிடும். Sorry, you may go.
I my go, I my கோடா. தள்ளுங்கடா. டேய்
சுத்தி நிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ், டச் பண்ண செதறிடுவேன்.
டேய், நான் வீரபாகுடா, என்ன யாரும் ஜெயிக்க முடியாது. இந்த கல்யாணம் நடக்க கூடாது.
ஏன்?
இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்ல.
அதான் ஏன் விருப்பம் இல்ல?
எனக்கு விருப்பம் இல்ல. இல்ல
கத்தாத. காதல் என்ன ராவு காலமா யமகட்டமா? ஏன் பெத்தவங்கள அதை பார்த்து இப்படி பயப்படுறீங்க?
டேய் டேய், காதலிக்கிறவங்க எல்லாரும் சொல்ற கதை தாண்டது.
நான் சொல்றது கதை இல்ல, உண்மை. உன்ன மாதிரி அப்பனுங்களால ஒத்துக்க முடியாத உண்மை.
ஐயோ அண்ணாமலை, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன். குடும்ப கௌரவத்தை காப்பாத்த சொல்லி என் பொண்ண ஹோம் வீட்டுக்கு அனுப்பி வச்சா நீ பாட்டுக்கு கூட்டி கொடுத்துட்டு இங்க வந்து குரூப் போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
ஆ, வெக்கமா வெக்கமா தான் இருந்துச்சு. இப்போ இல்ல, இருபது வருஷத்துக்கு முன்னாடி வெறும் இடுப்பு வேட்டியோட என் பொண்ணை இழுத்துட்டு போனியே அப்போ அன்னைக்கு நான் வருத்தப்பட்டேன். அப்புறம் பழகிடுச்சு. ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்களுக்கும் பழகிடும்.
அப்படின்னா அன்னைக்கு உன் பொண்ணை கூட்டிட்டு போனேன்னு இன்னைக்கு என்ன பழி வாங்குறியா?
நீ என் பொண்ண இழுத்துட்டு போனப்போ நான் ஒரு தகப்பன், ஆவேசப்பட்டேன், உன்னை கொன்னுடலாம்னு நினைச்சேன். ஆனா இப்போ <laughs> நான் தாத்தா, ஆவேசம் இல்ல, நிதானம் தான் இருக்கு. என் பேத்தியையும் அவ காதலையும் வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன்.
இவனை உங்களுக்கு பிடிக்கலாம், ஆனா எனக்கு இவனை பிடிக்கல.
பிடிக்க வேண்டியது உங்களுக்கு இல்ல, என் பேத்திக்கு. மாப்பிள, நீங்க இவங்க காதல ஏத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் இந்த கல்யாணம் நடந்தே தீரும். ஐயரே, மந்திரத்தை சொல்லு.
சமந்தி சமந்தி, எங்க போறீங்க? வாங்க போய் ஆசீர்வாதம் பண்ணலாம்.
ஏய் சம்பந்தியா, டேய் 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 டேய், ஏன்டா டென்ஷன் படுத்துற? அவன போய் ஆசீர்வாதம் பண்ண சொல்ற? யாரா நீ?
நாங்க தான் குருவோட அம்மா அப்பா.
நீ குருவிட
அம்மா அப்பா.
ஒரு சேஃப்டியா இருக்கட்டுமேனு குரு தான் உங்க வீட்டுல தங்க வச்சா.
அதை விடுங்க சமந்தி, வாங்க போய் ஆசீர்வாதம் பண்ணலாம்.
போங்க போங்க. அப்பா நீங்களே போய் பண்ணுங்க ஆசீர்வாதம். Tension tension tension.
அண்ணே, குருவோட அப்பாவும் அம்மாவும் எங்க தெரியும் கிடைக்கலண்ணே.
அப்படிங்களா? கிடைக்க மாட்டாங்க, இங்க இருக்காங்க. யா போ, கல்யாணம் நடக்குது. வீட்டுக்குள்ள அவங்கள வச்சுக்கிட்டு ஊரு பூரா தேடிட்டு இருக்க. நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி ஏகப்பட்ட பரதேசி.
அண்ணே நீங்க சொல்லுங்க, அவங்க போட சொல்லிடுறேன்.
இப்படியே உள்ள போனா நம்மள போட்டு தள்ளிடுவான். சுண்டு வரல தானே யாற்றான்னு சும்மா இருந்துட்ட, மொத்தமா என் குடும்பத்தை ஒரு ஆட்டாட்டிட்டான்டா. போங்க போய்.
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன.
ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபதே த்வம் ஜீவ சரதஸ்ததா.
அவன் கண்ணை பாரு, அப்படியே அவ அப்பா மாதிரி இருக்கான்.
ஹலோ,
ஏய், குரு கொடுத்து வச்சவன், அதான் பையன் பிறந்துட்டான்.
ஹாய், ஹலோ, என்னடா
பொண்ணு பிறந்திருக்கணும், அப்பதான் தெரியும் ஃபாதர் சைக்காலஜி.
சும்மா இருங்க, குழந்தை ஏதாவது சொல்லிக்கிட்டு. போன் அடிக்குது, எடுத்து பேசுங்க.
ஹலோ, ஜேகே சாரா?
குட்டி.
என்னது உங்க பொண்ணு லவ் பண்றாளா? முதல்ல அந்த பையனோட கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. வேண்டாம் சார், யூத்தோடையும் காதலோடையும் விளையாடாதீங்க, அது ரொம்ப டேஞ்சர். இது நான் சொல்லல, அனுபவம் சொல்லுது. முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.